السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபியவர்கள் கற்றுத்தந்த ஆதாரபூர்வமான துஆக்களை நேற்றைய வகுப்பு முதல் நாம் பார்த்து வருகிறோம். அல்லாஹு தஆலா நபியவர்களுக்கு ஜவாமிஉல் கலீம், சுருக்கமான வார்த்தைகளை கூறுவார்கள், அதற்கு அதிகமான அர்த்தங்கள் கொண்ட பேச்சை அல்லாஹு தஆலா நபி அவர்களுக்கு வழங்கியிருந்தான். அந்த அடிப்படை நபி அவர்கள் இம்மை மறுமைக்கு தேவையான துஆக்களை செய்வ செய்து நமக்கு கற்றுத்தருகிறார்கள். நபி அவர்கள் செய்த பிரார்த்தனைகளை நாம் பார்க்கும்போது நபி அவர்கள் அதிகமாக அல்லாஹுவை நினைவு கூறக்கூடியவர்களாகவும், காலை மாலை அதுக்காறுகளை பேணுதலாக செய்யக்கூடியவர்களாகவும், அதிகமாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை ஹதீஸ்கள் மூலமாக நாம் அறிய முடிகிறது. எனவே ஒரு முஸ்லிம் நபியவர்கள் கற்றுத்தந்த அத்கார்களையும் துஆக்களையும் கற்று தன்னுடைய வாழ்க்கையில் இம்மை மறுமையினுடைய நலவுகளை பெற முயற்சி செய்ய வேண்டும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். நேற்றைய வகுப்பில் மூன்று பிரார்த்தனைகளை நாம் கற்றுக்கொண்டோம், மிக முக்கியமானது. அதில் முதலாவது அல்லாஹும இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹுவே, உன்னிடத்தில் நான் கேட்கிறேன் அல் ஹுதா நேரான பாதையையும் நேர்வழியையும், வத்துகா இறை அச்சத்தையும், வல் அஃபாஃப சுய கட்டுப்பாட்டையும், வல் கினா கினா தன் நிறைவு போதுமென்ற மனம், இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்ற ஆசை இல்லாத நிலையை உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். ரொம்ப அற்புதமான ஒரு துஆ.
இரண்டாவது துஆ, அல்லாஹ் மஹதினி, அல்லாஹ்வே எனக்கு நேர்வழி காட்டு, வசத்திதினி, என்னை நேர்படுத்து, என்னை சரிப்படுத்து. ஒவ்வொரு காரியத்தை நான் செய்யும் போதும் நேர்த்தியாக, சரியாக, முறையாக நான் செய்ய வேண்டும். அப்படி தர்த்தீபாக முறையாக செய்யக்கூடியவனாக என்னை ஆக்கு. மூன்றாவது துஆ, அல்லாஹும்ம, அல்லாஹ்வே, முஸர்ரிஃபல் குலூப், உள்ளங்களை திருப்பக்கூடியவனே, சர்ரிஃப் குலூபனா, எங்கள் உள்ளங்களை நீ திருப்பி விடு, அலா தாஅத்திக, உனக்கு கீழ்ப்பணிந்து நடப்பதின் மீது எங்கள் உள்ளங்களை நீ திருப்பிவிடு. இந்த மூன்று துஆக்களையும் நேற்றைய வகுப்பில் நாம் கற்றுக்கொண்டோம். இன்றைய வகுப்பில் நாம் கற்றுக்கொள்ள இருக்கும் முதல் துஆ, இம்மை மறுமையினுடைய அனைத்து நலவுகளையும் நபி அவர்கள் கேட்கக்கூடிய ஒரு துஆ. இதை நமக்கு அற்புதமாக கற்றுத் தருகிறார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கும் போது நபி அவர்கள் பின்வரக்கூடிய துஆக்களை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை குறிப்பிட்டு இந்த துஆக்களை கற்றுத்தருகிறார்கள், அறிவிக்கிறார்கள். இப்ப நபி அவர்கள் செய்து வந்த துஆ இது. முதலில் நபி அவர்கள் இந்த பிரார்த்தனையில் மார்க்கம் சரியாக ஆக வேண்டும் என்ற துஆவை கேட்கிறார்கள். இரண்டாவதாக இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை சரிப்படுத்த துஆ செய்றாங்க. மூன்றாவதாக ஆஹிராவுடைய நிலை சரியாக ஆகுவதற்காக துஆ செய்றாங்க. இப்போ ஒரு வரிசை வரிசைப்படுத்தி நபி அவர்கள் துஆ செய்யக்கூடிய நிலையை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் உணர முடிகிறது. பாருங்கள், அல்லாஹும்ம என்ன அர்த்தம்? அல்லாஹுவே, அஸ்லிஹ் லீ, எனக்கு நீ சீர்படுத்தி கொடு, சீராக்கி கொடு, தீனி, என்னுடைய மார்க்கத்தை. நபியவர்கள் என்னுடைய மார்க்கத்தை எனக்கு சீராக்கி கொடு என்று கேட்ட பிறகு அந்த மார்க்கத்தை சீராக்கி கேட்டதனுடைய காரணத்தை அடுத்து சொல்லி காட்டுகிறார்கள். அல்லதி, அந்த மார்க்கம்தான், ஹுவ இஸ்மத்து அம்ரி, என்னுடைய காரியத்தின் பாதுகாப்பாக இருக்கிறது. உண்மையில் ஒரு மனிதனுடைய இம்மையினுடைய அனைத்து காரியத்தினுடைய பாதுகாப்பாக மார்க்கம் இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு மார்க்கம் சரியாகிவிட்டால் இம்மையினுடைய அனைத்து காரியங்களும் சரியாகிவிடும். மிக முக்கியமானது அல்லாஹ்வை வணங்குவதில் முகஸ்துதி இல்லாமல் வணங்கக்கூடிய நிலை, நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த சுன்னாவை பின்பற்றி நடக்கக்கூடிய நிலை, ஏன்னா மார்க்கம் சரியில்லைன்னு சொன்னா அவருடைய வழக்க வழிபாடுகளும் சரியில்லாமல் போய்விடும். அவர் செய்யக்கூடிய செயலில் பிதா வந்து விட்டால் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாத செயலை செய்யக்கூடியவராக அவர் ஆகிவிடுவார், நஷ்டவரியாக விடுவார். எனவே முதல் நமக்கு தேவையான விஷயம் என்னவென்றால் மார்க்கத்தை சரியாக பின்பற்றக்கூடிய நிலை வேண்டும். அதை நபி அவர்கள் கேட்கிறார்கள். அடுத்ததாக நபி அவர்கள் கேட்கக்கூடிய அடுத்த துஆ, வஅஸ்லிஹ் லீ துன்யாய, எனக்கு என்னுடைய இந்த உலகத்தை, இந்த உலக வாழ்க்கையை, இந்த உலகத்தில் உள்ள காரியங்களை சீராக்கி கொடு. துன்யாய, என்னுடைய உலக காரியங்களை சீராக்கி கொடு. அல்லத்தி, அது எத்தகைய உலக காரியம் என்றால், ஃபீஹா, இந்த உலகத்தில் தான் மஆஷி, என்னுடைய வாழ்வாதாரம் இருக்கிறது. சம்பாத்தியம், பொருளாதாரத்தை தேடி செல்லுதல் எல்லாமே இந்த உலகத்தில் தான் இருக்கிறது. எனவே இந்த உலக காரியத்தை எனக்கு சீராக்கி கொடு. ஹலால்னு முறையில நான் சம்பாதிக்க வேண்டும், பிறரை ஏமாற்றாத நிலையில் நான் இருக்க வேண்டும், நல்ல ஒரு மனிதனாக நான் வாழ வேண்டும். எனவே இந்த உலகத்தினுடைய காரியங்கள் அனைத்தையும் எனக்கு சீராக்கி கொடு. அடுத்து மூன்றாவதாக நபி அவர்கள் ஆஹிராவை கேட்கிறார்கள், வரிசைப்படுத்தி கேட்கிறார்கள். வஅஸ்லிஹ் லீ, அல்லாஹ்வே எனக்கு நீ சீராக்கி கொடு. ஆஹிரத்தி, என்னுடைய மறுமையை சீராக்கி கொடு. அல்லத்தி, அது எத்தகைய மறுமை என்றால், ஃபீஹா மஆதி, அதுதான் நான் திரும்ப செல்லக்கூடிய இடமாக இருக்கிறது. நான் திரும்ப செல்லக்கூடிய இடம் எது? மறுமை. அடுத்து மிக முக்கியமானது வாழ்க்கையை, இந்த வாழ்க்கையை எனக்கு நீ நன்மையினுடைய அதிகத்தை செய்யக்கூடிய நிலையாக ஆக்கி கொடு. நன்மை அதிகமாக செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த வாழ்க்கையை ஆக்கி கொடு என்று அல்லாஹ்ட்ட கேட்கிறான். அல்லாஹ்ட்ட நாம கேட்க வேண்டும். எத்தனையோ மனிதர்களுடைய வாழ்க்கை பயனற்றதாக இருக்கிறது. அல்லாஹ்ட்ட நாம கேட்கணும், யா அல்லாஹ் வாழ்க்கை எனக்கு பயனுள்ளதாக ஆக்கி கொடு. கால்நடைகளை போல திண்டு உறங்கி தங்களுடைய ஆசைகளை தீர்த்து கொண்டு செத்து விடுகிறார்கள். பயனற்ற நன்மை இல்லாத வாழ்க்கை. நன்மையான வாழ்க்கையை எனக்கு நீ ஏற்படுத்தி கொடு என்று அல்லாஹ்ட்ட கேட்க வேண்டும். நபி அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். வஜஅல் அல் ஹயாத்த, இந்த வாழ்க்கையை எனக்கு நீ ஆக்கி கொடு. ஜியாதத்தன் லீ ஃபீ குல்லி ஹைரின், அனைத்து நலவுகளிலும் அதிகத்தை தரக்கூடியதாக இந்த வாழ்க்கையை எனக்கு ஆக்கி கொடு. அல்லாஹ்ட்ட கேட்கணும்.
வஜஅலில் மௌத்த, மரணத்தை எனக்கு நீ ஏற்படுத்தி கொடு. ராஹத்தல்லி மின் குல்லி ஷர்ரின், அனைத்து தீங்கிலிருந்து எனக்கு ராஹத்தை, ஓய்வை தரக்கூடிய, நிம்மதியை தரக்கூடியதாக, அனைத்து தீங்கிலிருந்து ஓய்வை தரக்கூடிய, நிம்மதியை தரக்கூடியதாக மரணத்தை எனக்கு நீ ஆக்கிவிடு. சுப்ஹானல்லாஹ், நிறைய நலவுகளை கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனையாக இந்த பிரார்த்தனை இருக்கிறது. ஒரு மனிதன் அவருடைய வாழ்க்கை நன்மையை அதிகமாக்கி கொள்ளக்கூடியதாக இருக்குமேயானால் அல்ஹம்துலில்லாஹ் அவருடைய வாழ்க்கையில இபாதத்துகள் சீராக இருக்கும், அவருடைய பேச்சு சிறப்பாக உண்மையானதாக இருக்கும், செயல்பாடுகள் நலவாக இருக்கும். அப்ப இம்மையுடைய வாழ்க்கை அவருக்கு நலவாக இருக்கும். இம்மையுடைய வாழ்க்கை, இந்த வாழ்க்கை சரியாகிவிட்டால் அடுத்த கட்ட வாழ்க்கையான ஆஹிராவுடைய வாழ்க்கை சீராக ஆகிவிடும். அறிவார்ந்த ஒரு துஆ. எனவே இம்மை, இந்த உலக வாழ்க்கை எனக்கு சீராக ஆக்கி கொடு, நன்மையினுடைய அதிக அதிகத்தை நன்மை செய்யக்கூடிய, அதிகமாக நன்மை செய்யக்கூடிய நிலையாக இந்த வாழ்க்கை நீ ஆக்கி கொடு. அப்ப இந்த வாழ்க்கையில அதிக நன்மை நமக்கு ஏற்பட்டு விட்டால் மரணத்துக்கு பிறகு நிம்மதிதான். ஏனென்றால் நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கை என்பது கஷ்டங்களும் சிரமங்களும் கொண்ட உள்ளதாகும். இந்த உலக வாழ்க்கையில எனக்கு கஷ்டம் கிடையாது, சிரமம் கிடையாது, கவலை இல்லை என்று யாராலும் சொல்ல முடியாது. ஏனென்றால் அல்லாஹ் தெளிவாக கூறுகிறான், அல்லதி ஹலகல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. அவன் எத்தகையவன் என்றால், அல்லதி ஹலகல் மௌத்த, மரணத்தை அவன்தான் படைத்தான், வல் ஹயாத்த, வாழ்க்கையும் அவன்தான் படைத்தான். எதற்காக அவன் படைத்தான்? லினபலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் யார் அழகாக செயல்படக்கூடியவர் என்று உங்களை நாம் சோதிப்பதற்காக. எனவே இந்த உலகத்தில் சோதனை உலகம் இது. இதுல கஷ்டங்கள், களைப்புகள் இருக்கும். இதிலிருந்து ஒரு அடியான் நன்மையை செய்து இந்த உலகத்தை நல்ல நிலையாக ஆக்கிக் கொள்வானையானால் அந்த நல்ல அடியானுக்கு மவுத்து என்பது அடுத்தவனுக்கு ராஹத்தை, மன்னரை வாழ்க்கையில் நல்ல நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும், ஆஹிராவுடைய வாழ்க்கையும் நல்லதொரு வாழ்க்கையாக ஆக்கி கொடுக்கும். இதைத்தான் நபி அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த துஆவை கேட்கலாமா? மீண்டும் ஒரு முறை அரபியை மட்டும் நாம் வாசிக்கலாம். அல்லாஹும்ம அஸ்லிஹ் லீ தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி வ அஸ்லிஹ் லீ துன்யாய அல்லதி ஃபீஹா மஆஷி وأصلح لي آخرتي التي فيها معادي واجعل الحياة زيادة لي في كل خير واجعل الموت راحة لي من كل شر.